சுற்றுலா பிரியரா நீங்கள் உங்கள் பயணத்தை எளிதாக்கி கொடுக்கிறது ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. இப்போவே புக் பண்ணுங்க.
அயோத்தி ராமர் கோயில் என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான தேர்தல் அஜெண்டாவாகத்தான் ஆர் எஸ் எஸ்ஸும் பிஜேபியும் பார்க்கிறது என்பதற்கான உதாரணம் தான்.
நாங்க இனி பாஜகவோட உறவில்லைன்றது அவங்க தெளிவா சொல்றாங்க.
அது அரசியல் நாடகம். எந்த மக்களையும் கோயிலுக்குள்ளார போகாதன்னு சொல்லல திமுக, எல்லாரும் கருவறைக்குள்ளார போகணுங்கிறது தான் திமுக.
திமுக கூட்டணிக்குள் பாமக வர வாய்ப்பு இருக்கு
உன்னுடைய சித்தாந்தத்தை பேசணும்னா ரவியா நின்னு தெருவுல என்ன வேணாலும் கத்துங்க, we don't care. ஆனால் office of the governor of தமிழ்நாடுன்னு போட்டுக்கிட்டு
இல்லைங்க சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல உதயநிதி அவர்கள் எம்எல்ஏ ஆகுறாங்க. இருபத்தி மூணு தொடக்கத்துல அமைச்சரா பதவி ஏற்கிறாங்க. இப்ப இருபத்தி நாலுல துணை முதலமைச்சர் அப்படின்ற ஒரு கேடருக்கு வரும்போது ஷார்ட் டேர்ம்ல வந்து இவ்வளவு பெரிய பதவின்றது இது வாரிசு அரசியல் விமர்சனத்தை தானே செய்யும்.
நான் அதைத்தான் திரும்பவும் சொல்றேன். வள்ளுவன் அறிவு அற்றம் காக்கும் கருவின்னார். சில பேர் துறவிங்கிறான், அவரே துறவிங்கிறார். துறவி எப்படி காமத்துப்பால் எழுத முடியும்?
மாநாட்டுக்கு பிறகு அவர் வந்து துணை முதலமைச்சர் ஆக்கப்படலாம்ன்ற ஒரு செய்தி இருக்கு.
முதலமைச்சரும்
விகடன் நேயர்களுக்கு வணக்கம். நான் ராம்சங்கர். நம்மோடு திமுகவின் செய்தி தொடர்பாளரும் வழக்கறிஞருமான தமிழன் பிரசன்னா அவர்கள் நம்மோடு இருக்கிறார். ராமர் கோவில் திறப்பு, அண்மையில் திருவள்ளுவர் பற்றிய ஆளுநரின் சர்ச்சை கருத்து மற்றும் நாடாளுமன்ற தேர்தலை நோக்கி நகரும் தமிழ்நாடு அரசியல் உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்கள் குறித்து அவரோடு விவாதிக்கலாம். சரி, வணக்கம்.
வணக்கம்.
ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி ராமர் கோவில் திறப்பு நிகழ்வை ஒருங்கிணைச்சிருக்கிறாங்க. அதைத் தொடர்ந்து அந்த கும்பாபிஷேக நிகழ்வுகள்லாம் நடக்குது. இதை திமுக எப்படி பார்க்குது?
அயோத்தியில் ராமர் கோவில் விவகாரத்தில் எங்களுடைய இளைஞரணி செயலாளர் ஒரு தெளிவான விடயத்தை அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்திருக்கிறார். ஒரு மாற்று மதத்தை சார்ந்த ஒரு தளத்தை இடித்துவிட்டு அதில் ஒரு தளத்தை கட்டி இங்கே சமூக நல்லிணக்கத்தை பேணி பாதுகாக்க வேண்டிய மண்ணில் மதத்தின் அடிப்படையில் மதவாத அரசியல் செய்கிற அந்த நிலையில்தான் நாங்கள் அயோத்தி ராமர் கோவில் திறப்பு விழாவை பார்க்கிறோம். ரொம்ப தெளிவா சொல்லணும்னா, அயோத்தி ராமர் கோயில் என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான தேர்தல் அஜெண்டாவாகத்தான் ஆர் எஸ் எஸ்ஸும் பிஜேபியும் பார்க்கிறது என்பதற்கான உதாரணம் தான் இந்த அயோத்தி ராமர் கோவில். ஏன்னா அந்த கோவிலை இன்னும் கட்டி முடிக்க இரண்டாண்டு காலம் தேவைப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் ஆஹ் சங்கராச்சாரியார்கள், ஆஹ் பூரி சங்கராச்சாரியார், இன்னும் பல சங்கராச்சாரியார்கள், மடாதிபதிகள் ஏன் இவ்வளவு அவசரமாக அந்த கோயிலை திறக்க வேண்டும், அதுவும் யார் அதை பிரதிஷ்டை செய்வது, அதற்கென்று சில வரைமுறைகள் இருக்கிறது என்று கடவுள் மறுப்பாளனான பிரசன்னா சொல்லல, பூரி ஜெகநாதர் கோவிலை சார்ந்த சங்கராச்சாரியார் சொல்றார். இது தவறான முன்னுதாரணம், இப்படி பண்ணக்கூடாது அப்படிங்கிறார். ஆனால் அரசாங்கம் அந்த அயோத்தி ட்ரஸ்ட்டும் வந்து தொடர்ச்சியா இதை வந்து ராமனை வைத்து விளம்பரமும் ராமனை வைத்து தேர்தலுக்காக ராமனை பயன்படுத்துவது அந்த ராமனை பொறுத்து கொள்ள மாட்டார் என்பதுதான் எங்களுடைய கருத்து.
ஓகே, இந்த விஷயத்துல நீங்க குறிப்பிட்டது போல அமைச்சர் உதயநிதி அவர்கள் ஸ்டேட்மெண்ட்ல அயோத்தியில் ராமர் கோவில் அமைவதில் எங்களுக்கு பிரச்சனை இல்லைன்ற ஸ்டேட்மெண்ட்டையும் அவர் சேர்த்தே சொல்றார்.
இப்போ சட்டப்படி அது உச்சநீதிமன்றத்தின் உத்தரவின் அடிப்படையில அங்க நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது. நீங்க கொள்கை ரீதியாக அது வேண்டுமா வேண்டாமா என்பதில் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கிறார் மரியாதைக்குரிய அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். நீங்க வந்து கட்டுறது அப்படிங்கிறது உயர்நீதிமன்ற உச்ச நீதிமன்றத்தினுடைய அமர்வின் அடிப்படையில நீங்க கட்டுறீங்க, அதை நம்ம யாரும் கேள்வி கேட்க முடியாது.
ஓகே
அதுக்கு நம்ம வந்து கருத்து சொல்றப்ப அது நீதிமன்ற அவமதிப்பாய் போயிடும். ஆக கொள்கை ரீதியாக ரொம்ப தெளிவா இருக்கார். ரொம்ப தெளிவா இந்த நாட்கள்ல இப்படிப்பட்ட அந்த பதிலை வந்து வேற எந்த அரசியல் தலைவர்கிட்ட நீங்க எதிர்பார்க்க முடியுங்கிறதான் என்னுடைய கேள்வி.
ஓகே, இந்த விஷயத்துல சிபிஎம் தேசிய பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரி அவர்கள் வந்து இது நாட்டை பிளவுபடுத்தும் ஒரு முயற்சி அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருக்கிறாங்க. திமுக அப்படி ஒரு ஒரு கடினமான ஸ்டேட்மெண்ட்டை வைக்கிறத நம்ம பார்க்க முடியல.
சார், நாங்க ரொம்ப அழுத்தம் திருத்தமா ரொம்ப ஒரே அடிதான்.
அவங்க
நாங்க வந்து ராமர் கோயில் விவகாரத்தை அரசியலாக பார்க்கிறோம் ஒன்று. ரெண்டாவது, ராமர் கோயில் விவகாரத்தை வைத்து பாஜக நடத்துகிற அரசியல் நாடகத்திற்கு மக்கள் வந்து துணை போய்விடக் கூடாது என்பதில் ரொம்ப தெளிவா மரியாதைக்குரிய அண்ணன் டி ஆர் பாலு அவர்கள், எங்கள் இயக்கத்தினுடைய பொருளாளர் அண்ணன் டி ஆர் பாலு அவருடைய அறிக்கையை பார்த்தீங்கன்னா அயோத்தியில் ராமர் கோயில் ஏன் எதற்குன்னு ஒரு ஒரு அற்புதமான அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அதுல ரொம்ப கடுமையான காட்டமான விமர்சனங்களை வைத்திருக்கிறார். நாங்க என்ன சொல்றோம், நீங்க முருகனுக்கு காவடி எடுக்கிற போது எங்கள் தோழர்கள் வழி அனுப்பி வைக்கிறார்கள், தண்ணீர் பந்தல் அமைக்கிறார்கள். சமயபுரம் மாரியம்மனுக்கு பூச்சொரிதல் விழா நடக்கிற போது எங்கள் தோழர்கள் வந்து அந்த மக்களினுடைய நம்பிக்கையை நாங்கள் மதிக்கிறோம். எந்த மக்களையும் கோயிலுக்குள்ளார போகாதன்னு சொல்லல திமுக, எல்லாரும் கருவறைக்குள்ளார போகணுங்கிறது தான் திமுக. அதை போலவே ஒரு சாராருக்கு மட்டும்தான் கோயில் அப்படிங்கிற நிலையை மாற்றி எல்லோருக்குமானது சா கடவுள் அப்படிங்கிற நிலைக்கு மாற்றணுங்கிறது தான். அது நம்பிக்கை உள்ளவன் நம்பிக்கை இல்லாதவன் எல்லோருக்குமான தளத்தில் திமுக பயன்படுத்திக்க எத்தனிக்கிறது. ஆக கொள்கை ரீதியாக ரொம்ப தெளிவா இருக்கும். ரெண்டாவது, இது ஒரு அரசியல் மாயை. பாஜக தொடர்ந்து காஷ்மீர் இஷ்யூ ஆகட்டும், அல்லது தேசப்பற்று இஷ்யூ ஆகட்டும், அல்லது ராமர் கோயிலா இருக்கட்டும், இப்படி எல்லா விடயங்களையுமே அவர்கள் எதற்கு பயன்படுத்துகிறார்கள்னா தங்களுடைய அரசியல் நிலைப்பாட்டில் மக்களை மூடர்களாகவும் முட்டாள்களாகவும் சித்தரித்து வாக்கு அரசியலுக்கு ராமனை பயன்படுத்துகிறார்கள். உண்மையான நான் நான் சவால் விடுறேங்க, நான் கடவுள் மறுப்பாளர், எங்க அம்மா கடவுள் ஏற்பாளர், தினமும் முருகனை கும்பிடாம அவங்க ஏந்திரிக்கவே மாட்டாங்க. ஆனால் அவர் சொல்லுகிறார், கடவுளை ஏற்றுக்கொண்டவர்கள் சொல்லுகிறார்கள், முருகன் என்கிற ஒரு மக மகத்தான தமிழ் கடவுளை ஏற்றுக்கொண்ட பெண்மணியினுடைய மகனாக நான் பேசுகிறேன், நீங்க கடவுள் என்பவர் எல்லோருக்கும் மேல்.
எல்லோருக்கும் மேல் பணக்காரன், ஏழை, எளியவன், எந்த சாதி இந்த சாதிலாம் இல்லை, எல்லாரும் போய் கடவுள்கிட்ட நிப்பான்ல. அவன் ஏன் அங்கே போகிறான்னா அது ஒரு புனித தலம், நம்ம மனசுல இருக்க கஷ்டத்தை அது போக்க முடியும்னு நினைக்கிறான். அந்த இடத்தில் போய் இந்த அரசியலுக்காக ஒருவர் கடவுளை பயன்படுத்தினால் அது அயோக்கியத்தனமா இல்லையா? அந்த அயோக்கியத்தனத்தை பாஜக செய்கிறது.
அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து எனக்கு அணை அழைப்பு வரல, ஆனா போகணும்னு எனக்கு விருப்பமா இருக்கு, ஒரு நாள் நான் குடும்பத்தோடு போவேன்ற மாதிரி பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட்டாவே நம்ம இதை எப்படி எடுத்துக்கிறது?
சார், நான் இதை நீங்க பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்டா பார்க்க கூடாது. ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகள் இருக்கும். அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து இடபிள்யூஎஸ் ஆதரிச்சார், நாங்க இடபிள்யூஎஸ் எதிர்க்கிறோம்.
ம்
ஆனால் இந்தியா கூட்டணியினுடைய முதன்மை நோக்கம் என்பது பாஜகவை அகற்றுவது.
ஓகே.
எல்லோருக்கும் கட அவர் வந்து இடபிள்யூஎஸ் ஆதரிச்சார், நாங்க எதிர்த்தோம்.
ம்
அப்படி இடபிள்யூஎஸ் அவர் ஆதரிச்சு எதிர்க்கிறப்ப ரெண்டு பேரும் இன்றைக்கு ஒன்றாக பயணிக்கிறோம்.
ம்
எங்க கிட்ட வந்து அவர் இங்க இருக்க பள்ளிகளை பாக்குறார், நாங்க அங்க போய் மாடல் ஸ்கூலை பார்த்தோம். இங்க ஏறக்குறைய ஐம்பது மாடல் ஸ்கூல்களை திறந்திருக்கிறோம். இது வளர்ச்சியின் விகிதம், மாநிலங்களுக்குள்ளான கருத்து பரிமாற்றம்.
ஓகே.
ஒரு முதலமைச்சர் என்கிற அடிப்படையில் அவர் சொல்ல, தனிப்பட்ட நான் குடும்பத்தோட போவேங்கிறது அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய தனிப்பட்ட உரிமை.
காங்கிரசினுடைய நிலைப்பாடு ரொம்ப முக்கியத்துவம் பெற்றதா பார்க்குறது. நாங்கள் புறக்கணிக்கிறோம் அந்த விழாவைன்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து பொலிட்டிக்கலா காங்கிரஸ்க்கு வந்து வட மாநிலங்கள்லையும் அந்த ஹிந்தி பெல்ட்னு சொல்ற மாநிலங்கள்லையும் பின்னடைவை தரும்னு பாக்குறீங்களா?
எடுத்த முடிவுகள்லயே, காங்கிரஸ் எடுத்த முடிவுகள்லயே ஆகச்சிறந்த முடிவு இதை தான் நான் எதிர்பார்க்கிறேன். திரும்ப என்னன்னா, இது வந்து ஒரு மாய வலை. இன்றைக்கு வந்திருக்கிற ஆனந்த விகடன்ல ரொம்ப அற்புதமான ஒரு கட்டுரை வந்திருக்கிறது. ராமர் கோயிலை வைத்து எதிர்கட்சிகளை மாய வலையில், அரசியல் வலையில் வீழ்த்த நினைத்திருக்கிறார் மோடி அப்படின்னு எழுதியிருக்கீங்க. நான் அதையே தான் வழிமொழி ஆசைப்படுகிறேன். இந்த ராமர் கோயில், ராமர் என்கிற கடவுளையும் கோயிலையும் வைத்து இருபது இருபத்தி நாலு தேர்தலை மட்டுமே மையப்படுத்தி நீங்கள் வந்து எதிர்கட்சிகளை அந்த மாய வலையில் விழ வைப்பது என்பது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. அதுல காங்கிரஸ் எடுத்த முடிவு சரியான முடிவு. ஜோடோ யாத்திரையில் இன்றைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த நாட்டினுடைய ஐம்பத்தாறு இன்ச் ஆண்மகன், வீர திருமகன்லாம் சொல்லப்பட்ட மோடி எங்கெங்கேயோ போறார், யார் யாரையோ பார்க்கிறார். ஆனால் போய் மணிப்பூர்ல இன்னும் கால் வைக்கல. ஆனால் ஜோடோ யாத்திரையில் ராகுல் காந்தி அங்கே போகிற போது அவருக்கு கிடைத்த வரவேற்பை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஆக அவங்க சரியா பயணிக்கிறாங்க இப்பதான்.
ராமர் கோவில் திறப்பு, இந்த கும்பாபிஷேகம், இந்த ஒரு பெரு விழாவை அவங்க கட்டமைக்கிறது வந்து நிச்சயமா ஆஹ் வாக்கரசியல்ல ஒரு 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 வளர்ச்சியை இல்லைன்னா ஒரு பாஜகவுக்கு அது ஒரு நல்ல ஒரு அரசியல் யுக்தியா இருக்கும்னு ஒரு கருத்து இருக்கு. அதை நீங்க மறுக்க முடியுமா?
நான் இது அரசியல் யுக்தி இல்லைங்க. கடவுளை வைத்து வாக்கரசியல் நடத்துவது கேவலம்ங்க. உங்க சித்தாந்தத்தை பேசுங்க, உங்க கொள்கையை பேசுங்க. கடவுளின் பெயரை வைத்துக் கொண்டு நாங்கள் மதத்தை நேசி, இது இந்த நாடு வேற்றுமையில் ஒற்றுமை காணுகிற நாடு.
இல்ல, பாஜகவினுடைய செயல்பாடை பத்தி நீங்க பேசுறீங்க, இது மக்கள் மத்தியில தேர்தல் ரீதியா தாக்கத்தை ஏற்படுத்தும்ன்ற கருத்து இங்க இருக்கு, அதை எப்படி பாக்குறீங்கன்னு கேக்குறேன்.
இல்ல அப்படிலாம் இருக்காதுங்க.
ஓகே.
நீங்க அப்படிலாம் இருக்காது. நீங்க வந்து இப்ப காஷ்மீர் விவகாரத்துல எடுங்க, அங்க நிலைமை மாறுகிறது.
தேர்தல் நடக்கிற போது நிலைமை மாறுகிறது. இப்படி ஒவ்வொரு இது வந்து அவங்க பெரிய பூமரங்காக்குறாங்க. அதாவது சொல்றேன்ல, இங்க பெரும்பான்மை இந்துக்கள் இருக்கிற போது அந்த இந்துக்களை மனம் குளிர வைக்கிற வகையில் ராமரை நீங்கள் போர்ட்ரேட் பண்ணணும். நேத்திக்கு கூட ஒரு செய்தி படிச்சேன், சென்னையிலும் கூட பத்து ஏக்கர் நிலம் வாங்கி ராமர் கோயில் கட்ட போகிறார்கள் அப்படின்லாம் தகவல் வந்துச்சு. நீங்க இங்க ராமரை வந்து விமர்சனம் பண்ணி மேடை தூரம் பேசிய தலைவர்கள் உண்டு.
ம்
ராமாயணத்தை கீமாயணம் என்று விவாதங்கள் நடத்திய ஊர் இது. ராமனுக்கும் சீதைக்கும் உள்ள உறவு எப்படி, சீதை எப்படி கொடுமைப்படுத்தப்பட்டாள் என்று பேசப்பட்ட நாடு இந்த தமிழ்நாடு. ஆக தந்தை பெரியார் தெளிவாக சொல்லி இருக்கிறார். அப்படியின் அடிப்படையில் பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற கடவுள்களினுடைய வரிசைகள்ல ராமன் இங்க ராமனுக்கு இங்க கோயில் கிடையாது. தமிழ்நாட்டுல ராமனுக்கு கோயில் கிடையாது. இது அரசியல் ரீதியா அவங்க செய்யறத தமிழ்நாட்டு மக்கள் தெளிவா பாக்குறாங்க. முருகனுக்கு கோயில் இருக்கிறது, பெருமாளுக்கு கூட கோயில் இருக்கிறது, ஆத்தாளுகளுக்கு கோவில் இருக்கிறது, கருப்புசாமிக்கு கோயில் இருக்கிறது, முனியப்பன்களுக்கு கோயில் இருக்கிறது. ஏன் ராமனுக்கு கோவில் இல்லை?
ஓகே ஓகே
அந்த அந்த பார்வையில நீங்க பாருங்க. இது அரசியல் ரீதியான அவர்கள் தாக்கம் ஏற்படுத்தும் என்று முற்படுகிறார்கள். ஆனால் அது மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும்.
இந்த ராமர் கோவில் விவகாரத்துல ஒருவேளை பக்தர்கள் விருப்பப்பட்டால் முதல்வரின் கவனத்துக்கு எடுத்துட்டு போய் அவங்க அங்க பயணிக்கிறதுக்கான வேலைகளை நம்ம பண் பண்றதுக்கு பரிசீலிப்போம் அப்படின்னு அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் பேசியிருக்கிறாங்க. இதை இது தொடர்ச்சியா விமர்சிக்கப்படுது. இவங்க ராமர் கோவில் விஷயத்தை ஏற்கலைன்னு சொல்றாங்க, ஆனா நாங்க பக்தர்களை கூப்பிட்டு போவோம்னு சொல்றாங்க. இது ஒரு முரணா இருக்கு இல்லையான்னு ஒரு கேள்வி.
பக்தர்களை கூட்டிட்டு போவோம் அப்படின்னு சொல்லல.
ம்
ஆஹ் பாஜக வந்து நாங்க டிக்கெட் போடுறோம், நீங்க எல்லாரும் வண்டியில கண்டிப்பா ஏறணும், வாங்க சப்பாத்தி ரொட்டி தரோம், குளிருக்கு போர்வை தரோம், ஸ்ட்ரீட் ஹீட்டர் தரோம் வாங்கன்னு தள்ளிட்டு போகலாம் இல்ல.
ம்
அந்த கேள்விக்கான பதில் அமைச்சர் அண்ணன் சேகர் பாபு அவர்கள் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு. கேள்வி அங்கிருந்து கேட்ட நிருபர் கேட்டாரு, பக்தர்கள் விரும்பினால் இதை அறநிலையத்துறை செய்யுமா? பக்தர்கள் விரும்பினால் நாங்கள் செய்வோம். இது அமைச்சருடைய கருத்தோ அல்லது அரசின் கருத்தோ கிடையாது. கேள்வி என்பது நிருபர் கேட்டது, பக்தர்கள் விரும்பினால். பக்தர்கள் பக்தர்கள் தானே. சிலருக்கு ராமர் பிடிக்கும், சிலருக்கு முருகரை பிடிக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும்ல. ஆக அந்த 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 இந்து அறநிலையத்துறையை வகிக்கிற பொறுப்பில் இருந்து கண்ணியமான பதிலை சொல்லி இருக்கிறார் அண்ணன் அமைச்சர் சேகர் பாபு அவர்கள்.
ஓகே. இந்த விவகாரத்துல நீங்க சொன்னது வந்து காங் அந்த புறக்கணிப்பு முடிவு வந்து காங்கிரஸ் எடுத்த ஒரு நல்ல முடிவு. ஆனா இந்திய கூட்டணி கட்சிகள் இணைந்து ஒரு தீர்மானம், நாம் இந்த விழாவை புறக்கணிப்போம் அப்படின்னு எடுக்க முடியாத ஒரு சூழல் இருக்கிறதா பாக்குறீங்களா?
நான் அதைத்தான் திரும்ப திரும்ப சொல்றேன் சார். நீங்க ஒவ்வொரு மாநிலத்திற்கும் வந்து ஒரு விஷயம் உண்டு. நீங்க யூபியில இருக்கிறவங்கள்ட்ட யூபியில இருக்கிற மாநில அரசியல் தான் பண்ண முடியுமே தவிர தமிழ்நாட்டு அரசியலை யூபியில பண்ண முடியாது.
ஓகே
ஆக மாநில கட்சிகள் ஒன்றிணைவதே பெரிய கடினமான விஷயம். நீட் தேர்வுக்கு ஆதரவு எதிர்ப்பு, இடபிள்யூஎஸ்க்கு ஆதரவு எதிர்ப்பு. ஆனால் ஒன்றிணைய வேண்டிய கட்டாயம் என்பது இந்தியாவை பாதுகாக்க வேண்டும், இந்தியாவின் ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும். அப்படி பாதுகாக்கக்கூடிய சூழல்ல அவங்கவுங்க அவங்கவுங்க கருத்தை சொல்லிட்டு போறாங்க. ஆனா எங்களுடைய கொள்கை சித்தாந்தம் என்னவோ அதுக்கு தான் நான் பதில் சொல்ல முடியும்.
ஓகே ரைட். வரக்கூடிய ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி இருபத்தி ஓராம் தேதி திமுகவினுடைய இரண்டாவது இளைஞரணி மாநாடு சேலத்தில் நடக்குது. மாநாட்டின் நோக்கம் என்ன?
ரொம்ப அற்புதமான கேள்வி.
ஆஹ் இன்றைக்கு எங்கள் இயக்கத்தில் அண்ணாவிற்கு பிறகு யார் என்கிற போது மக்கள் கலைஞரை கை காட்டினார்கள். கலைஞருக்கு பிறகு யார் என்கிற போது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களை காட்டினார்கள். அவரு அவர் இருக்கிற காலத்திலேயே அடுத்த தலைவருக்கான அடையாளப்படுத்தப்படுகிற ஒரு முகம் இருக்கு இல்லையா, மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு, தொண்டர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு, இயக்கத்தின் மூத்தவர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு முகம் என்று அறியப்பட வேண்டும் என்றால் அது எங்களுடைய மரியாதைக்குரிய அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். எங்கள் இயக்கத்தினுடைய எதிர்காலம் என்று நான் எல்லா மேடைகளிலும் சொல்லுவதற்கு காரணம், இந்த திராவிட சித்தாந்தத்தை தன் தாத்தாவின் வழியில் ஆழமாக உணர்ந்து, சித்தாந்த கொள்கையோடு உணர்ந்து, தன்னுடைய மாநாட்டை வெறும் இளைஞரணி மாநாடாக நடத்தாமல் மாநில உரிமை மீட்பு மாநாடு என்கிற தலைப்பில் நடத்துவதை நான் பெருமையாக நினைக்கிறேன். மாநில உரிமைகளை மத்திய சர்க்கார், பாஜகவினுடைய சர்க்கார் என்பது கபலீகரம் செய்து கொண்டிருக்கிற வேளையில் அதை எதிர்த்து சங்கநாதம் பாடுகிற ஒரு இளைஞரணி தலைவராக, எங்கள் இயக்கத்திற்கு எதிர்காலத்தை வழிநடத்தக்கூடிய ஒரு மாபெரும் தலைவராக இன்றைக்கு அவர் பரிமளித்திருக்கிறார். அவருடைய பேட்டி, அவருடைய கேள்விகள் எல்லாம் ரொம்ப அற்புதமா பேசுறார். இந்த மாநாடு என்பது இயக்கத்தினுடைய தேர்தலை, வரப்போகிற இருபது இருபத்தி நாலு தேர்தலை மையப்படுத்தி மாநில உரிமைகள் மீட்கப்பட வேண்டும் என்றால் பாசிச பாஜக அகற்றப்பட வேண்டும் என்கிற ஒற்றை கொள்கை முழக்கம் தான் அந்த மாநாட்டின் நோக்கம். அந்த மாநாடு மிகச்சிறப்பாக நடைபெறும்.
ஓகே, அந்த மாநாட்டை சுற்றி துணை முதலமைச்சர் பதவி தொடர்பான ஒரு விஷயங்கள் எழுந்தது. துணை முதலமைச்சர் ஆக்கப்படுகிறார் என்ற செய்தி வந்தது. பிறகு முதல்வர் மறுத்திருக்கிறாங்க. அதை நம்ம எப்படி பார்க்கிறது, என்ன புரிஞ்சுக்கிறது? அதன் மூலமா
நீங்க ஒண்ணுமே புரிஞ்சுக்க வேணாம். அவர் உதயநிதி அண்ணா ரொம்ப தெளிவா அவங்க தாத்தா மாதிரியே ஒரு பதில் சொன்னார். நான் ரொம்ப ரசிச்சேன் அந்த பதில. எல்லோரும் முதலமைச்சருக்கு துணையாக இருக்கிற அமைச்சர்கள் தான், ஆகவே எல்லோரும் துணையாக இருந்து முதலமைச்சரை பார்க்கிறோம், அவ்வளவுதான், சிம்பிள். முதலமைச்சரும்
மாநாட்டுக்கு பிறகு அவர் வந்து துணை முதலமைச்சர் ஆக்கப்படலாம்ன்ற ஒரு செய்தி இருக்கு.
ஆக்குனா என்ன தவறுன்னு கேட்கிறேன். ஆஹ் இப்ப நீங்க ஒண்ணும் இல்ல, இது வந்து வாரிசு அரசியல் அப்படின்னீங்க. வாரிசு அரசியல் அப்படிங்கிற வந்து எதிர்கட்சிகள் பிரச்சாரம் பண்ணாங்க, எதிர்கட்சிகள் பிரச்சாரம் பண்ணாங்க. ஆனால் தமிழ்நாட்டிலேயே தமிழ்நாட்டிலேயே நான் நல்லா அடிக்கோடி, தமிழ்நாட்டிலேயே எதிர்த்து நின்ற எல்லா வேட்பாளர்களும் டெபாசிட்டை இழக்க வைத்த ஒரே வெற்றி வேட்பாளர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் சேப்பாக்கத்துல.
வாரிசு அரசியலை மக்கள் ஏத்துக்கிட்டாங்க.
இது வாரிசு அரசியல் இல்ல சார், தனக்கென்று ஒரு தலைவன் இருக்கிறான் என்று மக்கள் நம்புகிறார்கள்.
ஓகே,
இங்கே நீங்க வந்து எங்க கட்சி அவருக்கு வாய்ப்பு கொடுக்குது, வாய்ப்பு கொடுத்து அவர் தேர்தலுக்கு போகிறார்.
ம்
எதிர்கட்சிகளுடைய குற்றச்சாட்டு உண்மையாக இருந்திருந்தால் அந்த இடத்தில் அவர் தோற்கடிக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் மாறாக அவரை எதிர்த்து போட்டியிட்ட அனைத்து வேட்பாளர்களும், ஆல் அப்போசிஷன் கேண்டிடேட் எல்லாரும் டெபாசிட் இழக்கிறாங்க அப்படின்னா அதனுடைய வெற்றி என்பது அவர் ஒரு நல்ல சட்டமன்ற உறுப்பினராக மக்களுக்கு செயலாற்றக்கூடிய ஒரு இயக்கத்திலிருந்து வந்திருக்கிறார் என்பதை மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அந்த அடிப்படையில் அவருக்கு இன்றைக்கு அமைச்சர் பதவி வழங்கப்பட்டிருக்கிறது. அது the prerogative right of chief minister and ministerial.
அதை ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் முதலமைச்சர் தான் முடிவு செய்யணும்.
இல்லைங்க சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல உதயநிதி அவர்கள் எம்எல்ஏ ஆகுறாங்க, இருபத்தி மூணு தொடக்கத்துல அமைச்சரா பதவி ஏற்கிறாங்க. இப்ப இருபத்தி நாலுல துணை முதலமைச்சர் அப்படின்ற ஒரு கேடருக்கு வரும்போது ஷார்ட் டேர்ம்ல வந்து இவ்வளவு பெரிய பதவின்றது இது வாரிசு அரசியல் விமர்சனத்தை எல்லாம் தானே செய்யும்.
நான் அதைத்தான் திரும்பவும் சொல்றேன். இதுவரைக்கும் இதுவரைக்கும் இந்தியாவுல தமிழ்நாட்டுல இந்த ஒன்னரை ஆண்டு காலத்தில் உலக விளையாட்டு நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் கால் வைத்திருக்கிறது. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுக்கும் தமிழ்நாட்டு விளையாட்டு வீரர்கள் போகிறார்கள். தமிழ்நாட்டு விளையாட்டு வீரருடைய பங்களிப்பு இருந்திருக்கிறது. கேலோ இந்தியாவிலிருந்து, ஹாக்கியிலிருந்து, எல்லா செஸ் சாம்பியன்ல எல்லா நாடுகளுடைய உலக போட்டிகளும் தமிழ்நாட்டில் நடக்கிறது. இதை நடத்துறதுக்கான தெம்பும் தைரியமும் ஒரு அமைச்சர் என்கிற பொறுப்பையும் கடந்து தனக்கு முதலமைச்சர் ஒரு கட்டளை இட்டிருக்கிறார், ஒரு கடமையை கொடுத்திருக்கிறார். அதை வெற்றிகரமாக செய்து முடிக்க வேண்டும் என்று கடமை உணர்ச்சி உள்ள ஒரு வீரனால் தான் செய்ய முடியும். வெற்றிகரமாக செய்து முடித்திருக்கிறார். துணை முதலமைச்சர் பதவி என்பது முழுக்க முழுக்க முதலமைச்சருடைய பிரகராகேட்டிவ் ரைட். அவர்தான் முடிவு செய்வார். எங்கள் இயக்கத்தின் தலைவர் அவர், இந்த நாட்டின் தலைவர், அவர்தான் முடிவு செய்வார். ஆனால் அவர் துணை முதலமைச்சர் ஆக்கப்பட வேண்டும், இன்னும் வேகமாக இந்த நாட்டையும் அவரோடு முதலமைச்சரோடு துணையாக இழுத்து செல்ல வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை, எங்களுடைய அவா.
உதயநிதி அவர்களை துணை முதலமைச்சர் ஆக்கும்போது அமைச்சர்களுக்கு ஒரு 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 சின்ன ஒரு அவநம்பிக்கையோ இல்லை ஒரு இதோ வந்துடாதா? நம்மளுடைய உழைப்பும் அங்கீகாரம்.
நேற்றைக்கு இளைஞரணி மாநாட்டையொட்டி இளைஞரணி மாநாட்டினுடைய பாடல் வெளி வெளியீட்டு விழா நடைபெற்றது. அதுல எங்க இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணாவோடு இருந்தவர், எம்ஜிஆரோடு இருந்தவர், கலைஞரோடு இருந்தவர், இன்றைக்கு தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களோடும் பயணித்தவர் தோளுக்கு தோளாய். அவர் சொல்லுகிறார், இப்படிப்பட்ட ஒரு அமைச்சரை நான் இதுவரைக்கும் பார்த்ததில்லை, அவர் எங்களை வழிநடத்த வேண்டும் என்று சொல்லுகிறார். அவருடைய அரசியல் அனுபவத்திற்கு அந்த வார்த்தை என்பது மிகப்பெரிய வார்த்தை. அந்த வார்த்தையை நான் முன்மொழிகிறேன்.
ஓகே, இவ்வளவு நம்பிக்கையா இருந்தாலுமே கூட அது வதந்தின்னு முதலமைச்சர் மறுக்க வேண்டிய காரணம் என்ன?
நீங்க அதை வைத்து அரசியல் செய்ய நினைக்கிறார்கள். அது வதந்தியா வதந்தி இல்லையா அப்படிங்கிறதுக்கெல்லாம் நான் போகவே இல்லை. முதலமைச்சர் தான் முடிவு செய்ய வேண்டும். எங்க கட்சியில ஒருத்தர் அமைச்சராகவோ சட்டமன்ற உறுப்பினராகவோ நாடாளுமன்ற உறுப்பினராக நியமிக்க வேண்டும் என்றால் எங்கள் இயக்கத்தின் தலைவர் நினைத்தால் மட்டும்தான் முடியும், வேற யார் நினைச்சாலும் முடியாது. அவர்தான் இதை முடிவு செய்ய வேண்டும். ஆனால் எங்களுடைய ஆசை என்பது அவர் அவரோடு இணைந்து இன்னும் வேகமாக இந்த நாட்டினுடைய முன்னேற்றத்திற்கு பயன்பட வேண்டும், அவரை ஆக்க வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து.
ஓகே, அதிமுகவுடைய பொதுச் செயலர் இருக்கக்கூடிய எடப்பாடி அண்மையில எஸ்டிபிஐ மாநாட்டில் பங்கேற்கிறார். இஸ்லாமிய இயக்கங்கள் வந்து அவரை வந்து சந்திக்கிறாங்க. இஸ்லாமியர்களின் பாதுகாவலனாக அதிமுக இருக்கும்ன்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் கொடுக்குறாரு. இது எப்படி பாக்குறீங்க? பாஜகவிலிருந்து கூட்டணி முறிவு அதையும் சேர்த்து நீங்க.
நான் ஒருத்தரை வந்து கொலை செய்யறேன். கொலைன்னா ஆக்சிடென்டல் டெத் இல்ல, தெரிந்து என் மடியில போட்டு அவங்க தலையினுடைய கூந்தலை பிடித்து கத்தியை வைத்து அவர்களுடைய கழுத்தை அறுத்து அந்த கழுத்திலிருந்து ரத்தம் பீச்சு அடிப்பதை பார்த்து ரசித்து சிரித்து ஆஹா கழுத்தை அறுக்கிறேன் பார் என்று சொன்ன ஒரு கொலை குற்றவாளி, கொலையாளி என்று சொன்னதற்கு பிறகு இல்லை இல்லை நான் வந்து அந்த சூழல்ல நான் கொலை பண்ண வேண்டி வந்துருச்சு, அதனால நான் கொலை செஞ்சேன் அப்படின்னு ஒருத்தர் சொன்னா நீங்க ஏத்துப்பீங்களா? தெரிந்து ஒருவனை கொலை செய்வது என்பது என்ன? அது குற்றமா அப்படின்னா கொடுங்குற்றம். இஸ்லாமிய பெருங்குடி மக்கள் இந்த சட்டத்தால் நாடிழப்பார்கள், முகவரி இழப்பார்கள், இந்த மண்ணில் வேற்றுமையில் ஒற்றுமை என்கிற அந்த சித்தாந்தம் அடிபடும், இந்தியாவினுடைய உருவம் ஒடுக்கப்படும், இந்த நாட்டின் சுதந்திரத்திற்கு போராடிய இஸ்லாமிய பெருங்குடி மக்கள் தெருவிலே நிற்பார்கள் என்று சொல்லி தெரிந்தும் கூட அந்த மக்களில் அவர்களின் சார்பாக இருந்த பதினோரு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அந்த சட்டத்திற்கு ஆதரவாக வாக்களித்ததன் காரணமாகத்தான் அந்த இந்திய குடியுரிமை சட்டம் நிறைவேறியது. அதை செய்தது, துரோகம் செய்தது எடப்பாடி பழனிசாமி. இதெல்லாம் எதுக்கு செஞ்சார்? நிர்பந்தம். என்ன நிர்பந்தம்? உன் நாற்காலியை தக்க வைத்துக் கொள்வதற்கு, மோடிக்கு அடிமை சேவகம் செய்வதற்கு, இந்துத்துவ அரசியலை வலியுறுத்துவதற்கு. ஏன் ராஜேந்திர பாலாஜி சொல்லலையா? நீங்கள் இந்துத்துவாவை எதிர்த்தீர்கள் என்றால், இஸ்லாமிய இப்படி இஸ்லாமிய சிறுபான்மையினரை நீங்கள் ஆதரித்தீர்கள் என்று சொன்னால், இஸ்லாமிய தீவிரவாதத்தை ஆதரித்தீர்கள் என்று சொன்னால் இந்துத்துவ தீவிரவாதம் வரும்னு சொல்லலையா? இஸ்லாமிய தீவிரவாதம் என்பது எது? இஸ்லாமிய மக்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், புல்டோசர் அரசியல்களுக்கு எதிராக பேச வேண்டும் என்று சொன்னது இஸ்லாமிய தீவிரவாதமா? இந்த மக்கள் பாதுகாப்போடு இருக்க வேண்டும், சொந்த சகோதரர்கள் அவர்கள் கலங்கக்கூடாது என்று அபுல் கலாம் ஆசாத் என்கிற மாபெரும் தலைவன் முகமது அலி ஜின்னா தீர்மானம் போட்ட போது தடுத்து நிறுத்தினார். இது என் நாடியா? முகமது அலி ஜின்னாவுக்கு எதிராக தீர்மானம் போட்டது அபுல் கலாம் ஆசாத். அந்த அபுல் கலாம் ஆசாத்தினுடைய பெயரில் இருக்கிற உதவி தொகையை மத்திய அரசு எடுத்த போது எடப்பாடி வாயை மூடிக்கிட்டு இருந்தார். கல்வித்தொகை போஸ்ட் மெட்ரிக்ல நாலு ஸ்காலர்ஷிப் நாலு இஸ்லாமிய பேர்ல இருக்கு, எல்லாத்தையும் தூக்குனப்ப வாயை மூடிட்டு இருந்தார். ஹிஜாப் அணியக்கூடாதுன்னு சட்டம் வந்த போது எடப்பாடி என்ன பேசிக்கிட்டு இருந்தார்? யாருக்காவது தெரியுமா? முத்தலாக் சட்டம் வந்தப்ப எடப்பாடி முதலமைச்சர் என்ன கருத்து சொன்னார்? எதுவும் சொல்லல. இன்னைக்கு நான் நல்ல வேஷம் போடுறேன்னு சில பர்ச்சேஸ் ஐட்டங்களை கூட்டு வந்து உட்காந்து தொப்பி போட்டுட்டு நான் தான் பாதுகாவலம்னு சொன்னா யார் மக்கள் நம்ப மாட்டாங்க. நீங்க தன்னுடைய அரசியலை தக்க வைத்துக் கொள்வதற்காக ஒரு சிறு குழுக்கள் நடத்துகிற நாடகத்தில் ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகமும் ஈல்டாயிராது. அவ்வளவு சீக்கிரம் இஸ்லாமிய சமூகங்களை வந்து நீங்க ஏமாற்றி விட முடியாது. அவர்களுக்கு தெரியும் யார் பாதுகாவலன் என்று, யார் மக்களை உண்மையாக நேசித்தார்கள் என்று. கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத்தவர்கள் கலைஞரின் கையை பற்றி கொண்டு எனக்கு பின்னால் இஸ்லாமிய பெருங்குடி மக்களை நீங்கள் தான் பாதுகாக்க வேண்டும் என்று சொன்ன வார்த்தை என்பது தலைவருக்கல்ல, திமுகவின் கடைசி மட்ட தொண்டன் வரையில் அந்த உறுதிமொழியை நாங்கள் ஏற்றிருக்கிறோம். எடப்பாடி எம் மேல நூத்தி எழுபத்தி ரெண்டு வழக்கு போட்டார். நூத்தி எழுபத்தி ரெண்டு வழக்கு எதுக்கு? சிஏஏல பேசுனதுக்கு, பொதுக்கூட்டங்களை கலந்து கொண்டு பேசுனதுக்கு.
ஒவ்வொருத்தரை தேடி தேடி அடிச்சாங்க. வண்ணாரப்பேட்டையில அவ்வளவு பெரிய கலவரம் நடந்துச்சு. எப்படி நடந்துச்சு? பெண்களை உள்ள பூந்து தாக்கல. இதெல்லாம் யாரு செஞ்சா? சுட்டதே எனக்கு தெரியாது, நான் துப்பாக்கி பார்த்து தான் டிவி பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு மிச்சர் சாப்பிட்டுட்டு இருந்த முதலமைச்சர் சொன்னார். அவர் எப்படி சிறுபான்மையினருடைய பாதுகாவலர் ஆக முடியும்?
இல்லை, இப்ப பாஜகவுடைய கூட்டணியை நாங்க முற்றிலுமா முறிச்சிருக்கோம். இந்த தேர்தலையும் கூட்டணி கிடையாது, வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலையும் கூட்டணி கிடையாது, நாங்க இனி பாஜகவோட உறவில்லைன்றது அவங்க தெளிவா சொல்றாங்க.
அது அரசியல் நாடகம்.
கூட்டணியே முறியலைன்னு சொல்ல வர்றாங்க.
ஆமா, அது அரசியல் நாடகம். சிறுபான்மையினர் வாக்குகளை பிரியுங்கள், சிறுபான்மையினர் வாக்குகள் வந்து எப்போதும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இன்டாக்டா இருக்கு, அதை உடையுங்க. அடுத்து தலித் அரசியல் கொண்டு வாங்க, தலித் அரசியல்ல பிரிவினைவாதம் பேசுங்க, அதுல வந்து உடைங்க. அந்த அடிப்படையில் ஒரு கணிசமான வாக்குகளை அதிமுக பக்கம் கொண்டு வர முயற்சி செய்யுங்கள். அந்த நடவடிக்கையில் அவங்க ஈடுபட்டு இருக்காங்க. இதை கூடவா நாங்க புரிஞ்சுக்க முடியாம இருப்போம்? மக்களுக்கு அதை தெளிவுபடுத்த வேண்டிய பொறுப்பும் கடமை வேண்டுமான எங்களுக்கு இருக்கிறது. மக்கள் எங்கள் பக்கம் இருக்கிறார்கள்.
கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் வந்து அதிமுகவுடைய திட்டமா இருந்தாலும் அதை வந்து திமுக ப்ராசஸ் பண்ணி அதை திறந்து வச்சிருக்கிறாங்க. பல்வேறு சர்ச்சைகள், அங்க கோயம்பேடுக்கு டிராவல் பண்ண முடியல, அங்கே அங்கே அங்க போய் ஏறுது சிரமமா இருக்கு, டிராவல் டிஸ்டர்பன்ஸ்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கு. இது எப்படி பார்க்கலாம்?
நீங்க எந்த ஒரு கோயம்பேடு தொடங்குறப்பயுமே அந்த பிரச்சனைகள் வந்தது. இப்ப இதுல வந்து குறைபாடுகள் இருக்கு, பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்றாங்க. ஒரு உலகத்தரம் வாய்ந்த ஒரு பேருந்து நிலையத்தை நாம் கட்டமைக்க வேண்டும். தென் மாநிலங்களுக்கு போகக்கூடிய நிறைய போக்குவரத்து நெரிசலை நீங்க வந்து கிளாம்பாக்கத்தை தாண்டறதுக்கே ரெண்டு மணி நேரம் ஆகுது. அப்படிப்பட்ட சிக்கல்களை குறைப்பதற்கு படிப்படியாக அந்த படிநிலைகளை மாற்றி மக்கள் எளிதாய் பயணிப்பதற்குத்தான் ஒரு திட்டமே தவிர மக்களை துன்பப்படுத்துவதற்கு அல்ல. குறைகள் கேட்கப்படுகிறது. தினமும் அதனுடைய பொறுப்பு அமைச்சராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அண்ணன் சேகர் பாபு அவர்கள் தொடர்ந்து பயணிக்கிறார், மக்களோடு பேசுகிறார், என்ன குறைகள் என்று கேட்கிறார். அங்கேயே தினமும் இருந்து அதை சரி செய்யக்கூடிய பணிகள்ல அவர் ஈடுபட்டு இருக்கிறார். அந்த குறைகளை நிவர்த்தி செய்து மக்களுக்கு பயனுள்ள பேருந்து நிலையமாக நிச்சயமாக மாற்றுவது அமைச்சருடைய பொறுப்பு.
ஓகே, கோயம்பேடு பேருந்து நிலையம் ஓராண்டு தான் இருக்கும். அதற்கு பின்பு என்ன முடிவெடுக்கப்பட்டு ஆலோசிக்கப்பட்டு அங்க வேறு திட்டங்கள் கூட வர இருக்குதுன்ற ஒரு தகவலையும் சொல்றாங்க.
இல்ல, அது அமைச்சரும் முதலமைச்சரும் முடிவு பண்ண வேண்டியது. ரோட்ல போறவங்க சொல்ற கருத்துக்கெல்லாம் நம்ம அதிகாரப்பூர்வமா பதில் சொல்ல முடியாது.
அங்க வந்து லூலு மால் வரப்போகுதுன்னு சீமான் சொல்றாரு.
அவருக்கு ஏதாவது கமிஷன் தேவைப்பட்டிருக்கும் லூலுல இருந்து, அதனால பேசியிருப்பாரு.
மழை வெள்ள நிவாரண நிதி வந்து பாஜக இன்னுமே கொடுக்காம இருக்கிறாங்க. இது வந்து தமிழ்நாட்டை வஞ்சிக்கிற செயல் அப்படின்றது திமுகவினுடைய குரலா இருக்கு. ஆனா அண்மையில நாடாளுமன்ற குழு தலைவர் டி ஆர் பாலு அவர்கள் வந்து ஒரு நிருபர் கேட்கிறாங்க, வஞ்சிக்கிறாங்க மத்திய அரசு. ஏ அதெல்லாம் வஞ்சிக்கல, அவங்க வந்து மத்திய அமைச்சரை கூப்பிட்டு வந்து ஃபீல்டு ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்றாங்க. இது ஒரு இரட்டை நிலைப்பாடா இருக்கு.
இரட்டை நிலைப்பாடெல்லாம் இல்லைங்க. நீங்க வந்து நீங்க அவர் அப்ப மந் அவர் அமைச்சரை பார்த்துட்டு எங்களுடைய கோரிக்கைகளை வைத்து விட்டு வெளியே வருகிற போது இந்த கேள்வி கேட்குறீங்க. அதுக்கு அவர் தெளிவாக தான் பதில் சொல்லுகிறார். மத்திய அமைச்சர் வராரு, பாக்குறாங்க, போறாங்க. ஆனால் எங்களுக்கு நிதி கொடுக்கவில்லை என்பது வஞ்சிப்பதுதான்.
ம்
இதுவரைக்கும் ஒரு பைசா கூட கொடுக்கல. இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பேரிடருக்கான நிதியில ஒரு ரூபாய் கூட மத்திய அரசு கொடுக்கல. எங்க மாநிலத்திலிருந்து பெறப்படுகிற வரியின் மூலம் முதலீடாக மாற்றப்பட்டு தொள்ளாயிரம் கோடி முந்நூறு கோடியாக மாறி இருக்கக்கூடிய ஆயிரத்தி அறுநூறு கோடியில தான் அவங்க நானூத்தி ஐம்பது கோடி எங்களுக்கு கொடுத்தாங்களே தவிர அவங்க மத்திய அரசிலிருந்து ஒரு ரூபாய் கூட பணம் கொடுக்கல.
ம்
அது சட்டத்தின் அடிப்படையில் எங்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமை தானே தவிர, மத்திய அரசு குஜராத்துக்கு போன போது மழை வெள்ளம் புயல் வந்தது. அன்றைக்கு மாலையே பிரதம மந்திரி தனி விமானத்தின் மூலம் குஜராத் போகிறார். அந்த விமானம் குஜராத்தில் இறங்குவதற்கு முன்பாக ஆயிரம் கோடி நிவாரண நிதியை அறிவிக்கிறார்கள். தமிழ்நாட்டுல இவ்வளவு பேரிடர், நூறாண்டுகளுக்கு பெய்ய வேண்டிய மழை நூறு வருடங்கள் கழித்து ஒரே நாளில் பனிரெண்டு மணி நேரத்தில் பெய்திருக்கிறது. அதை அதிகார மத்திய குழு சொல்லுகிறது திறமையாக கையாண்டார்கள் என்று. அதை மீட்டெடுப்பதற்கு நாங்கள் கேட்டது வெறும் இருபத்தி ரெண்டாயிரம் கோடி. அதை கூட இவர்கள் கொடுக்க மனம் இல்லாமல் வஞ்சிக்கிறார்கள் என்றால் வஞ்சிப்பது என்கிறதா சொல்லை தான் பயன்படுத்த முடியும்.
திமுக கூட்டணிக்குள் பாமக வர வாய்ப்பு இருக்குது.
அது முதலமைச்சர் முடிவு செய்வார்.
அண்மையில திருவள்ளுவர் தினத்தன்று திருவள்ளுவருக்கு மரியாதை செலுத்துகிறார் ஆளுநர். அந்த படம் வந்து காவி உடையில இருக்கு. சனாதன துறவி திருவள்ளுவர் அப்படின்னு தமிழ்நாடு ஆளுநர் சொல்றாங்க. உங்க பார்வை என்ன?
நல்ல மாட்டுக்கு ஒரு சூடும்பாங்க, நல்ல மனிதனுக்கு ஒரு சொல். இது எங்க கிராமத்தில் சொல்லக்கூடிய பழமொழிங்க. நல்ல மாட்டுக்கு ஒரு சூடுன்னா ஒரு முறை இல்ல பல முறை ஆளுநர் என்கிற போர்வையில் இருக்கிற ஆர் எஸ் எஸ் ரவியை நாங்கள் தெளிவாக தமிழ்நாட்டு மக்கள் தொடர்ந்து கண்டனம் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். உன்னுடைய சித்தாந்தத்தை பேசணும்னா ரவியா நின்னு தெருவுல என்ன வேணாலும் கத்துங்க, we don't care. ஆனால் office of the governor of தமிழ்நாடுன்னு போட்டுக்கிட்டு ஆளுநர் மாளிகையில் உட்கார்ந்து கொண்டு எங்கள் வரிப்பணத்தில் சாப்பிட்டு விட்டு எங்கள் தந்தை என்று சொல்ல விழிக்கிற, நாங்கள் எங்கள் இந்த தமிழ் சமூகத்தினுடைய ஐயன் என்று வலிக்கிற திருவள்ளுவரை நீங்க வந்து காவி நிறத்துல போட்டு அவர் சனாதனவாதி அப்படின்னு சொல்றது அயோக்கியத்தனம் இல்லையா? நான் ஒரு ஒரு நுணுக்கமான ஒரு விஷயம் சொல்றேன். Who is governor, what is கவர்னர்ன்ற ஒரு வார்த்தை வரும்.
ம்
அம்பேத்கர் வந்து புரட்சியாளர் பாபா சாஹேப் அம்பேத்கர் எழுதியிருப்பார். அதுல சொல்லுவாரு, governor is the guardian of the constitution. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய பாதுகாவலர் ஆளுநர் அப்படிம்பார். சட்டம் இயற்றப்பட்டு இந்திய அரசியலமைப்புக்கு உட்பட்டுதான் எல்லா சட்டமும் இயற்றப்பட வேண்டும். அப்படி ஒரு சட்டம் இயற்றப்பட்டு அந்த சட்டத்தை மீறினால் அவர் குற்றவாளி. நான் வெளிப்படையாக சொல்லுகிறேன், இந்த திருவள்ளுவர் ஐயன் விடயத்தில் ஆளுநர் ஒரு குற்றவாளி, தண்டிக்கப்பட வேண்டிய குற்றவாளி. ஏன் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல தமிழ்நாடு சட்டமன்றம் அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த காமராஜர் உள்ளிட்ட தலைவர்கள், அன்றைக்கு எதிர்கட்சியினுடைய எம்எல்ஏவாக சட்டமன்ற உறுப்பினராக இருந்த முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் உள்ளிட்ட தலைவர்கள் எல்லோரும் ஒன்று கூடி ஐயனுக்கு ஒரு உருவத்தை வரைய வேண்டும் என்று சொல்லி வேணுகோபால் சர்மா அவர்களிடத்திலே சொல்லி கே பி வேணுகோபால் சர்மா அவர்கள் அவர் உருவத்தை வரைந்து பல தலைவரிடத்தில், பல தமிழ் இயக்க தலைவரிடத்தில் ஆராய்ந்து பேசி ஒரு உருவத்தை கட்டமைக்கிறார். அந்த வரைபடம் தான் சட்டமன்றத்தில் வைக்கப்பட்டு தீர்மானமாக இயற்றப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் அந்த படம் மத்திய அரசு மற்றும் மாநில அரசுகளால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்று சொல்லி அந்த படத்தை தமிழ்நாடு சட்டமன்றத்தில் அன்றைக்கு இருந்த துணை ஜனாதிபதி ஜாகிர் ஹுசேன் அவர்கள் வந்து திறந்து வைத்து விட்டு போகிறார்.
ஓகே.
திறந்து வைத்து விட்டதும் அல்ல, அந்த படம் தான் மத்திய அரசினுடைய அரசிதழில் அபிஷியல் போர்ட்ரேட் ஆஃப் திருவள்ளுவர் அப்படின்னு அதிகாரப்பூர்வ சட்டம் இயற்றப்பட்டிருக்கிறது.
அப்படின்னு இருக்கு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் பேரறிஞர் அண்ணா அவர்கள் முதலமைச்சராக வந்ததற்கு பிறகு அரசாணை ஜிஓ எம் எஸ் நம்பர் பதினொன்னு தொண்ணூத்தி மூணின் அடிப்படையில் அது அரசுடைமையாக்கப்படுகிறது.
ஓகே.
முத்தமிழறிஞர் கலைஞர் குறளோவியம் எழுதி வள்ளுவர் கோட்டம் அமைத்து சிலை அமைத்து ஏறக்குறைய நூற்றி முப்பத்தி மூன்று அடி பெரிய சிலையை அமைத்து அதன் மூலம் உலகத்திற்கு திருக்குறளை கொண்டு வந்து சேர்த்து அரசுடைமையாக்கப்பட்டதற்கு அரசாணை போட்டவர் முத்தமிழறிஞர் கலைஞர். இப்படி வள்ளுவன் எங்கள் இனத்தின் அடையாளம். அவர் எல்லோருக்கும் பொதுவானவர், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்று சொன்னவர். சாதியோ மதமோ நாடோ மொழியோ எந்த வட்டத்திற்குள்ளும் குறுகிய வட்டத்திற்குள் அடங்காதவரை சனாதனவாதி என்று சொல்லுகிறது. சனாதனவா சனாதனம் சாதி இருக்கிறது என்று சொல்லுகிறது. மயா சிஸ்டம் எல்லாவற்றையும் நானே படைத்தேன் என்று சொல்லுகிறார்.
ம் ம்
அப்ப ஆனால் வள்ளுவர் சொல்லுகிறார் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும், பிறப்புக்கும் எல்லா.
ஓகே.
இன்னைக்கு தொலைக்காட்சி விவாதங்கள்ல கேவலமா இருக்கு. என்னன்னா அவன் ஒவ்வொரு விளக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கான். வள்ளுவர் எழுதிய அர்த்தம் என்ன, இவங்க எல்லாரும் இல்ல அவரே சொல்லியிருக்காரு.
ம் ம்
அது சிறப்பு என்பது வேறு, பிரிவு என்பது வேறு.
ஓகே.
சிறப்பு என்பது நான் கொண்டிருக்கிற தகுதி, நான் கொண்டிருக்கிற சிறப்பு தகுதி. ஆனால் இவர்கள் என்ன சொல்லுகிறார்கள், இல்ல அவரே பிறப்புல சாதி சொல்லியிருக்காருங்க.
ம் ம் ம்
இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். அறிவு அற்றம் காக்கும் கருவின்னார் வள்ளுவன்.
ஓகே.
அறிவு அற்றம் காக்கும் கருவின்னார். சில பேர் துறவிங்கிறான், அவரே துறவிங்கிறார். துறவி எப்படி காமத்துப்பால் எழுத முடியும்? இந்த ஒரு ஒரு காயினை வச்சுக்கிட்டா தான் அழுத்தம் திருத்தம் தெரியும். அதானியே வந்தாலும் தமிழ்நாட்டினுடைய சட்ட விதிகளுக்கு உட்பட்டால் மட்டும்தான் நீங்க தொழில் தொடங்க முடியும்.
இவ்வளோ நேரம் பல்வேறு கேள்விகளுக்கு பொறுமையாக பதிலளிச்சிங்க. நன்றிங்க சார்.
நன்றி.
சுற்றுலா பிரியரா நீங்கள் உங்கள் பயணத்தை எளிதாக்க ஒரு சீக்ரெட் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சில உள்நாடு வெளிநாடுன்னு நினைச்ச இடத்துக்கு பிடிச்சவங்களோட போக இப்போவே புக் பண்ணுங்க. ஸ்ரீ Murugan travel agency.